உறவுகளுக்கு வணக்கம். நம்மளுடைய அலைவரிசையிலே தொடர்ந்து நாயன்மார்கள் குறித்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய பொழுது நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு திருஞானசம்பந்தர். திருஞானசம்பந்தர் தான் இருக்கிற அந்த மூவர்னு சொல்கிறோம் இல்லையா, 63 அந்த தேவாரம் பாடிய மூவர். அதில் நால்வர் மாணிக்க வாசகரோடு சிறப்பிக்கப்படுகிறார்கள். இந்த மூவரில் ஒரு மிகப்பெரிய சிறப்பு, உமையாள் பார்வதி அம்மாள் முருகனுக்கு வேல் கொடுத்தார். இந்த திருஞான சம்பந்தருக்கு பால் கொடுத்தார், ஞான பால் கொடுத்தார். அதுதான் அவர் இங்கே சைவ மதம் தலைப்பதற்கு இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு திருத்தூதர், திருத்தொண்டர் என்பதை விட திருத்தூதர் என்று தான் சொல்ல வேண்டும். இவர் அந்த தோணியப்பர் இருந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிற சீர்காழியிலே தான் இவருடைய அவதாரத்தலம், முக்தி தலம் பெருமாநல்லூர். இவர் திருமுறைகளில் 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை தான் இவருடைய பாடல்கள். இவருடைய பதிகங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 16,000 பதிகங்கள் எழுதியிருக்கிறார். அந்த 16,000 பதிகங்களில் நம்மளுக்கு கிடைத்திருப்பது 384. ஒரு பதிகத்திற்கு 10 பாட்டு. இப்போ திருக்குறள் இருக்குது பாருங்க, 1330 குறள், 13 அதிகாரம். ஒரு அதிகாரத்திற்கு 10 குறள். அப்போ 10 × 1330, 133 அதிகாரங்கள் மொத்தம். அதுபோல் நம்ம இவர் ஒரு பதிகத்துக்கு 10 பாட்டுனா நமக்கு கிடைச்சிருக்கிறது 384. அப்போ 384 × 10 3840 பாடல்கள் தான் இப்போ வழக்கத்திலே இருக்கிறது. இதில் 23 பண்கள் பன்னிசையிலே பாடியிருக்கிறார். அதே போல் இவர் அந்த ஞானம் கிடைத்த பிறகு இந்த சைவ நெறியை பரப்புவதற்காக பயணித்த ஊர்கள் மாத்திரம் 230 ஊர்கள். ஆச்சரியத்தை பாருங்க. அவர் வாழ்ந்த வருடமே மொத்தம் 16 வருஷம்தான். அந்த 16 ஆண்டுகளுக்குள்ள 230 ஊர்கள் போயிருக்கிறார். அந்த 230 ஊர்களே என்னென்ன புயல் பாருங்க. ஒரு பக்கம் பௌத்தம், ஒரு பக்கம் சமயம், ஒரு பக்கம் விரோதிகள், ஒரு பக்கம் நாத்திகர்கள், இதையெல்லாம் கடந்து இந்த சைவ நெறியை தான் இவர் பரப்பியிருக்கிறார். இதனால தான் ஆதிசங்கரர் தன்னுடைய சௌந்தரிய லகரியில திராவிட சிசுன்னு சொல்லியிருப்பார்.
அது ஏன் திராவிட சிசுன்னு சொன்னார்னா, நீண்ட நாளாக இவருடைய பெற்றோர், அவர் பெற்றோரோட பேர் ரொம்ப அழகாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, சிவபாத இருதயம். அதான் ஞானசம்பந்தனுடைய தந்தையார் பெயர். அம்மாவோட பேர் பகவதி அம்மாள். இந்த சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மாவுக்கும் நீண்ட நெடிய நாட்களாக மகவு இல்லை. குழந்தை பேர் இல்லாத நாள் அந்த சீர்காழியிலே வாழ்ந்திருக்கிற தோணியப்பரை வந்து வருந்தி வேண்டுகிறார்கள். அப்போ அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. பிறந்து வளர்ந்துக்கிட்டு வருது. வயசு ஒரு 3 வயசு இருக்கும். அப்போ நம்ம சிவபாத இருதயர் என்ன பண்ணுறாரு, அவங்களோட தகப்பன், நான் போய் குளத்தில் குளிச்சுட்டு தோணியப்பரை வணங்கிட்டு நான் வரேன் என்கிற போது இந்த குழந்தையை அடம் பிடிக்க நானும் வருகிறேன்ட்டு. அப்போ சம்பந்தத்தை தூக்கிட்டு போகிறார். அப்போல்லாம் சம்பந்தம் தான், சம்பந்தர், சம்பந்தம் தான் பேர். சம்பந்தம் அதாவது பந்தம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மரியாதைக்குரியதாக இரு போட்டு சம்பந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் மந்தி மந்திம்பாங்க. அந்த பந்திங்கிறத மந்திம்பாங்க. மந்தினாலே அது வந்து குரங்கை, பெண் குரங்கை குறிக்கக்கூடியது. அதனால சம்பந்தர் அதுதான் கரெக்டு. அந்த பேர் வச்சிருக்கிறாங்க. அவர் தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் இவர் குளக்கரையில் உட்கார வச்சுட்டு குளத்துல இறங்குறாரு. இறங்கி நல்லா மூச்சு பிடிச்சிட்டு தண்ணிக்குள்ளே முங்கிடுறாரு. முங்கி அவருக்கு ஸ்நானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே குழந்தை திடீர்னு பசி ஞாபகம் வந்து அப்பாவையும் தண்ணியில் காணோம். அந்த பருவத்தில் என்ன தெரியும், அப்பா அம்மான்னு சொல்லி அந்த தோணியப்பருடைய ராஜ கோபுரத்தை பார்த்து அங்கே விளைவாகனத்தில் இருக்கிற சிவபெருமானையும் அம்பாளையும் பார்த்து அப்பா அம்மான்னு அவ கத்துறான். அதை கற்றுக்கிற பொழுது அந்த உமையாள் தேவி வந்து அந்த ஞான பால் புகட்டுகிறார் அந்த குழந்தைக்கு. ஞான பால் புகட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்க போயிடுறாங்க நல்ல தங்க கிண்ணத்தில். அப்போ நம்ம அந்த உரையை ஆரம்பிக்கும் போதே சொன்னோம், முருகனுக்கு வேல் கொடுத்தார். அதே இதுதான் இப்போ இங்கே ஞான சம்பந்தருக்கு பால் கொடுக்குறார். அந்த வேலை வந்து சூரனை இதெல்லாம் வென்றது. இது வந்து என்னன்னா, அந்த காலத்தில் இருந்த சைவ மதம் தலைப்பதற்கு தடையாக இருந்த எல்லாத்தையுமே இந்த ஞானப்பால் வேல் கொண்டு வீழ்த்தியது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். 3 பிள்ளையோட 4வது பிள்ளை மாதிரி இது இருக்கு. ஏற்கனவே விநாயகர், முருகன், ஐயப்பன் வரிசையில் திருஞான சம்பந்தரையும் சிவபெருமான் பார்வதி குரு ஃபோட்டோவில் கொண்டு நிப்பாட்டலாம். அவங்க குடும்பத்தோட இவருக்கும் ஒரு ஆதார் கார்டு எடுத்து சிவபெருமான் ரேஷன் கார்டுலேயே திருஞான சம்பந்தருடைய பெயரையும் சேர்க்கலாம். அப்போ அவங்க அப்பா வந்து தேடிக்கிட்டு வர்றாரு, எங்கே காணாம இங்கே இருந்த பிள்ளை குழந்தைய. குளத்துல இருந்து வந்தோம்னா திருஞான சம்பந்தர் வாயெல்லாம் பால் வலியுது.
ஏ என்னடா என்ன பண்ண, யாரும் எச்சிப்பால் கொடுத்துட்டாங்களா உனக்கு, யார் கொடுத்ததை வாங்கி குடிச்சேன்னு பதறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் இல்லை, எனக்கு பார்வதி தேவி தான் கொடுத்தாங்க. என்னடா உளற, என்னடா யாரா கொடுத்தாங்கும் போது தான் பாடுறாரு முதல் பதிகம். அது வரைக்கும் அவர் எல்கேஜி போகல, யூகேஜி போகல, பள்ளிக்கூடம் போகலை, ஏடு எழுத்துன்னா என்னன்னு தெரியாது. அவர் சொல்கிறாரு, தோடுடைய செவியன், தோடுடைய செவியன் விடை யோரியோன் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கல்வன்னு சொல்றார். அந்த வயசுல அது வருது பாருங்க. தோடுடைய செவியன்னொன்னே நம்ம சிவபாத இருதயன் அவருடைய அப்பாவுக்கு, ஆஹா இவன் சிவன் பெருமானை அல்லவா சொல்லுகிறான், இவனுக்கு எப்படி அந்த தோடுடைய செவியன்னு தெரியுன்ற அடுத்த வரியை போடுறாரு. விடை ஏறியோன், காளை மாட்டின் மீது அமர்ந்திருப்பவன், தூவென் மதிசூடி தூய்மையான திருவுரையை முடியதனில் அணிந்த காடுடைய சுடலை பொடி பூசி, சுடுகாட்டில் வந்து பிணம் எரிச்ச பிறகு சாம்பல் வருது பாருங்க, அதுதான் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கல்வன்றார். அட என்னடா இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்றிய என்று சொல்லி மெய் சிலிர்த்து போகிறார். பெரிய அந்த இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதுக்கு பிறகு அந்த ஒவ்வொருத்தரா அவருடைய பெருமையை சேர சேர திருக்கோலகாவில்னு ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. அங்கேயே போய் அவர் பதிகம் பாடுகிற பொழுது அந்த கைத்தாளம் போடுறாரு. அந்த சின்ன குழந்தை, சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பெரியவங்களெல்லாம் ஆரவாரமாக கைத்தட்டுறாங்க சிவனை பாடுகிற பொழுது. அவ சிவபெருமான சொல்வது, இந்த பிஞ்சு கைகள்னால இவன் தாளம் போட்டு கொண்டே இருக்கிறானே, இவனுக்கு பொன்னாலான பொற்தாளம் அதை கொடுப்போமே அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் தான் அவர் கொடுக்குறாரு. அந்த ஊரில் அந்த பொற்தாளம் வந்து 2 தங்கத்தில் செஞ்சது சத்தம் வராது. பித்தளையில் செப்புல செய்கிறது அந்த சத்தம் வரும், எதிரொலிக்கும் அந்த தாளம் போடுகிற பொழுது. தங்கமும் தங்கமும் உராய்கிற பொழுது அந்த ஓசை வராது. அதுக்கு ஒரு பதிகம் பாடுகிறார். பதிகம் பாடி அந்த பதிகம் பாடுகிற பொழுதே அதில் ஒரு சத்தம் அந்த இது வருகிறது. அதுதான் அந்த பிரம்ம நாதம் என்று தான் அதை சொல்ல வேண்டும். இந்த உலகமே ஓசையில தான் இருக்குது. நீங்கள் போய் நல்ல ஒரு மழை உள்ள இடத்துல போய் பாருங்க, அந்த காற்று வரும், ஓன்னு தான் ஒரு சத்தம் வரும். நிசப்தமாக இருக்கிறது, தூரத்தில் கேட்குறது எல்லாமே. இப்போ சில பேர் பாருங்க, ஆ உ ஓம் இதுதான். இப்போ சில பேர் அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் இடி இடிக்கும்போது அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லுவாங்க.
அப்போ அந்த அர்ஜுனன் வந்து அந்த இடியை தாக்க போகிறதில்ல. அந்த ஆன்னு சொல்லும் பொழுது இந்த காது ரெண்டும் அடைக்கும். அப்போ வந்து அந்த இடியினுடைய சத்தம் செவிகளில் விழாது. அதனால தான் ஆ அப்படின்னு சொல்லுவாங்க. அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனாம்பாங்க. இன்னும் கூட அந்த வடபுலத்திலே கைலாய மலையிலே இருக்கிறவர்கள், சிவ ஆலயங்களுக்கு செல்லுகிறவர்கள் அந்த சங்கு ஊதி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எதுக்கு சங்கு ஊதுறாங்கன்னா, அவங்களாம் அந்த வாசி யோகம் பயிலக்கூடியவர்கள், அந்த பிராணாயாமம் செய்யக்கூடியவர்கள். இதில் வடகலை பிங்கலைன்னு ரெண்டு இருக்கு. அந்த காலத்துலலாம் சம்பளம் வாங்கும்போது ஒரு வடகலையில் காற்று ஓடுச்சுன்னா அவங்ககிட்ட எவ்வளோ காசு கேட்டிங்கனாலும் கொடுத்துருவான். இடகலையில் காற்று வாழ்ந்துச்சுன்னா அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் 10 பைசா கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டான். அதனால தான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பண்ணையில் வேலை செய்கிறவங்க சம்பளம் வாங்குகிற பொழுது அந்த டவலை தூக்கி இடது கை பக்கமாக அழுத்துவாங்க, கொடுங்க எஜமா, வணக்கம் எஜமான்னு. அப்போ வலது பக்கம் நாசியில் அந்த காற்று ஓடும். வலது பக்க நாசியிலே நீங்கள் காற்று ஓடுகிற பொழுது பிச்சைக்காரன்ட்ட கேட்டால் கூட 1 கோடி ரூபா கொடுத்துருவான். இடது நாசியில் காற்று ஓடும்போது கோடீஸ்வரனை கேட்டால் கூட ஒரு செல்லா காசு கூட கொடுக்க மாட்டான். அதுதான் அந்த வாசி யோகம். அந்த இது போல் அந்த வடபுலத்தில் இருக்கிற பொழுது அந்த கைலாய மலையெல்லாம் வந்து அவ்வளவு குளிர். சளி சிந்தினம்னா சளி வராது, பனி தான் வரும். ரத்தம் அடிபட்டதுனாக்கா ரத்தமெல்லாம் வராது, உறைஞ்சி தான் போகும். அந்த மாதிரி இடத்துல இந்த நுரையீரலை வந்து நாம் சுத்தப்படுத்துவதற்கு அந்த வாசியோகம் செய்வதற்காக அந்த சங்கை பிடிச்சி நாபியிலிருந்து ஊதுறது, அதுதான் அந்த சங்கு ஊதுகிற பழக்கம். அதில் தான் அந்த பிராணாயாமம் மாதிரி தான் இந்த பாடல்கள் பாடும் பொழுது அவர்களுக்கு அந்த அடி நாதத்திலிருந்தே வரும். இப்படியாக அவர் வந்து அந்த பாடலை பாடி அந்த பொன் தாளம் அந்த பாடி அந்த தங்கத்திலேயே அந்த ஓசை வரவழைக்கிறார். அந்த ஓம் என்பதும் ஆ ஊ என்பதும் அந்த இணைப்பு எல்லாமே அந்த ஓசையை குறிக்கக்கூடியது தான். அப்போ அந்த நயம் வந்து அந்த தங்கத்திலே அதை கொண்டு வருகிறார். அதுக்கப்புறம் அப்படியே பிரம்மாபுரம் போகிறாரு. அங்கே போய் திருஞான சம்பந்தரை பார்க்கிறார். திருஞான சம்பந்தருக்கு வயது 70-80 இருக்கும். இவருக்கு திருநாவுக்கரசருக்கு. நம்ம ஞான சம்பந்தரோ 4 வயது 5 வயது பாலகன். அப்பான்னு தான் சொன்னார். அதனால தான் அதுக்கு ஒரு சிறப்பு பெயர் அவருக்கு வந்து அப்பர்னே உண்டு. திருநாவுக்கரசருக்கு அப்பர்னு பேர் வச்சது யார்? பேர் வச்சது இல்லை, முறை வச்சு கூப்பிட்டது யாருன்னா திருஞானசம்பந்தர் தான். அதுக்கப்புறம் திருக்குடி மாடம் போகிறாங்க. அங்கே போனாக்கா ஒரே குளிர்காய்ச்சல் நோய். ஒரு அந்த காலத்துலலாம் இந்த காலரா மலேரியாலாம் வந்ததுனாக்கா மருத்துவம்லாம் கிடையாது. அந்த ஊரை விட்டே காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. மீதி யாருன்னா இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்க உடைமைகளோடு குடிசையை கொளுத்திடுவாங்க. கொளுத்திட்டு அந்த ஊரில் அந்த காலத்தில் என்னன்னா நோய் வந்திருக்குன்னு சொல்ல மாட்டான், பேய் பிசாசு பிடிச்சிருக்கு அங்கே போகாதீங்கன்றவான். அந்த ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு தொற்று வியாதி மாதிரி 4 பேருக்கு வந்துருச்சுன்னா அந்த குடும்பத்தை பேய் அடிச்சிருச்சு, இது அறியாமையில் இருந்தாலும் இருக்கலாம். அப்படி வந்து அவர் வந்து திருக்குடி மாடம் போகும்போது அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு ஒரு பதிகமும் பாடுறாரு. அந்த இடத்துல பதிகம் பாடி அந்த நோயை எல்லாத்தையும் இருந்துக்கிறாரு. அவ்வினைக்கு இவ்வினை யாமென்று சொல்லும் மகுதறிவீர். அவ்வினைக்கு இவ்வினைனா, அவ்வினைனா முற்பிறவி, இவ்வினைனா இப்பிறவி. அந்த பிறவியில செஞ்ச பாவம் தான் இந்த பிறவியில வருதுங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. உய்வினை நாடாதிருப்பதும் உந்தம ஊனமன்றோ. இதுக்கு வந்து வழி தேடாம இருக்கிறது கூட ஒரு வகையான ஊனம் தானே. கைவினை செய்தம் பிரான் கடல் போற்றுதும், கையால தொழுது இறைவனடி தொழுதாலே அது போயிருமே நீலகண்டமே என்று பாடுகிறார். அதுக்கு பிறகு அப்படியே அந்த 223 திருத்தலங்கள் சொல்லணும்னா அதில் அப்படியே பட்டீஸ்வரம் போகிறாரு. அங்கே வெயில் கடுமையாக இருக்குது. அது வரைக்கும் அவங்க அப்பா தான் தோளில் தூக்கிட்டு போகிறார். சிவபாத இருதயர் தான் தன்னுடைய மகவை தோளிலே சுமந்து கொண்டு ஒவ்வொரு ஊராக போகிறார். அந்த பட்டீஸ்வரம் போனோன்னா அந்த வெயில் தாங்க முடியல. எல்லாரும் இருந்தோடனே அப்போ தான் இறைவன் அவருக்கு முத்துப்பந்தலை கொடுக்குறார். அந்த முத்துப்பந்தல்லையே வந்து அவங்க திருமறை காடு அங்கே போகிறாங்க. அதான் வேதாரண்யம். அந்த ஊரில் வந்து கோயில் கதவு மூடியே இருக்கும். அங்கேயே வந்து பதிகம் பாடுகிறார். அங்கே வந்து அப்பர் சுவாமிகள் வந்து திறப்பதற்கும் நம்மளுடைய ஞானசம்பந்த சாமிகள் அதை மூடுவதற்கும் அந்த பாடலை பாடி அங்கே இருந்து நாம் வேகமாக கடந்து செல்கிறோம். காணொலி 15 நிமிஷத்தை கடந்துட்டோம். அதுக்கு பிறகு திருமறை காட்டில் இருக்கும்போது தான் மங்கையர்க்கரசியும் குலச்சிறையாரும் அவரை போய் தேடி பார்க்குறாங்க. தேடி போய் பார்க்குறாங்க. ஏன்னா அப்போ மதுரையில் என்னன்னாக்கா கூன்பாண்டியன் தான் அரசாண்டு கொண்டிருந்தான். இந்த கூன்பாண்டியன் வந்து சமணர்கள் என்ன சொல்கிறார்கள் அதை தான் செய்வான். சமணர்கள் அங்கே சிவ வழிபாடு செய்வதற்கு அனுமதிப்பதே கிடையாது. அந்த ஊருக்குள்ள சிவன் அடியார்களை அனுமதிப்பது கிடையாது. யாராக இருந்தாலும் அவர்களை மிரட்டி அச்சுறுத்தி சமண மதத்தை வளைப்பதிலேயே குறியாக இருந்தால், நான் சொல்லுவது 7ஆம் நூற்றாண்டு. அப்ப இந்த அவருடைய துணைவியார் மங்கையர்க்கரசி, மொத்தமே நாயன்மார்கள் சில 3 பெண்கள் இருக்கிறாங்க. இசைஞானியார் ஒன்று, மங்கைக்கரசியார் ஒன்று, காரைக்கால் அம்மையார் ஒன்று. காரைக்கால் அம்மையார் குறித்து நாம் பார்த்து விட்டோம். இசைஞானியார் குறித்து பார்த்து விட்டோம். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தாயார். இவர் வந்து மங்கையர்க்கரசியார். இவர் ஒரு நாயன்மார். இவர் கூடயே அதே மண்ணிலே இருக்கிற அந்த பாண்டிய மண்டலத்திலேயே தளபதியாக இருக்கிறது தான் குலச்சிறையார். இவரும் வந்து ஒரு நாயன்மார். இந்த மங்கையர்க்கரசி நாயனாருக்கு பெரும் உதவியாக இருந்தது நம்ம குலச்சிறை நாயனார் தான். அப்போ இவங்க 2 பேரும் அந்த வேதாரண்யத்தில் கோயில் கதவை பதிகம்பாடி திறந்து வைப்பதற்காகவே நம்ம அப்பர் சுவாமிகளும் திருஞான சம்பந்த சுவாமிகளும் அங்கே இருக்கிறாங்கன்ற செய்தியை கேள்விப்பட்டு தங்கள் மண்ணுக்கு வர வேண்டும் என்று அழைப்பதற்கு செல்லுகிறார்கள். அவ அப்பர் சுவாமி அஞ்சு நடுங்கி சொல்லுகிறாரு நம்ம இளம் பிள்ளைகிட்ட, திருஞான சம்பந்தர்கிட்ட, நான் போனால் என்னை என்னென்னவெல்லாம் வறுத்து எடுத்தானுங்க. அந்த யானை உடறி மிதிக்க விடுறது, அந்த சுண்ணாம்பு காலவாயில உட்கார வைத்து அதை நம்மளை வேக வைக்கிறதுன்னு பல இதெல்லாம் பண்ணாங்க. இப்போ வந்து இந்த அஷ்டமியாக இருக்குது, நாளும் சரியில்லை கோளும் சரியில்லை, நீ அங்கே போக வேண்டாம் அப்படிங்கும்போது தான் அப்போ அங்கேயும் ஒரு பதிகம் பாடுறாரு. நம்மளை அதை எதுவுமே செய்யாது, சிவனடியார்களை தன்னுள்ளே வரித்து கொண்டவர்களுக்கு இந்த நாளும் கோளும் ஒன்றுமே செய்யாது என்று சொல்லி, அது கூட எப்படி சொல்றார், வேயூர் தோழிபங்கன் விமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடியதன் மேல் தென் உளமே புகுந்த அதனால். திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி அதோட ராகு கேது பாம்பு கிரகங்கள்லாம் என்ன என்ன செய்திட முடியும், ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லி அங்கே ஒரு பதிகம் பாடிவிட்டு அங்கே செல்லுகிறார். அப்போ இந்த குலச்சிறை நாயனார் வந்து ஞானசம்பந்த சுவாமிகளை எங்கே தங்க வைக்கிறதுன்னு ஒரு அச்சம் நிலவுகிறது. தன் கூட வந்தாலும் சமணர்களால் ஆபத்து ஏற்படும். ஏன்னா சமணருடைய பிடியிலே மன்னர் இருக்கிறான். மன்னரை வந்து அரசாங்க கைதியாக கூட திருஞான சம்பந்தர் அவர்களை கைது செய்ய ஏற்பாடு செய்வார்கள் என்று ஒரு ரகசியமாக ஒரு இடத்துல மடத்தில் தங்க வைக்கிறான். சமணர்களை அந்த இடத்திற்கும் தீ மூட்டுறாங்க. அந்த தீ மூட்டி எதிரே எப்படியாவது திருஞான சம்பந்தரை நம்ம அழிச்சிடணும், அவர் இங்கே வந்தால் சைவம் தலை தோங்கும், சமணம் மங்கி போகும்ங்கிற ஐயம் அவர்களுக்கு இருக்கிறது. அப்போ அந்த இடத்துல குடிசையை கொளுத்துகிறார். அந்த வெப்பம் வருகிறது. அந்த வெப்பம் வருகிற பொழுதே ஒரு பதிகம் பாடி எவன் செய்தானோ அவனுக்கு வெப்ப நோய் உண்டாகுன்ட்டார். இப்போ இந்த தவறை செய்தது மக்களாக இருந்தாலும் மக்கள் என்ன செய்கிறாங்களோ அது மன்னனைத்தான் போய் சேரும். அப்போ அந்த வெப்ப நோய் வந்து கூன்பாண்டியனை தாக்குகிறது. அப்போ கூன்பாண்டியனை தாக்குகிறத எப்படி அதிலிருந்து மீண்டு வருவது என்று தெரியவில்லை. அப்போ மங்கையர்கரசியும் நம்ம குலச்சிறை நாயனாரும் சொல்கிறாங்க, இது மாதிரி திருஞான சம்பந்தர் வந்திருக்கிறாரு, அவரை கூப்பிட்டு நம்ம சொன்னோம்னாக்கா பரிகாரம் செய்வார் என்று சொன்ன பிறகு அவர் வந்து அதை வரார். வந்துட்டு இந்த சூழ நோயை பதிகம் பாடி குணப்படுத்துகிறார். குணப்படுத்திட்டு அவனை வந்து சமண மதத்திலிருந்து சைவத்தில் ஆட்கொள்ளுகிறார். அப்பயும் சமணர்கள் விடலை. அவரோட அனல்வாதம் புனல்வாதம் எல்லாம் செய்கிறாங்க. புனல்வாதம் செய்கிற பொழுது வைகை ஆற்றுல இவர் போட்ட ஏடு எதிர்த்து நீந்தி போகுது. அதாவது அப்புறம் குலசேகர நாயனாரை கொண்டு வரார். அதே போல் நெருப்பிட போட்டது அந்த பச்சை ஓலையாக வருகிறது. அது ஓலை காஞ்சி எரிஞ்சில்ல போகும். பதிகம் எழுதி அனலில் போட்டதும் பச்சை ஓலையாக வருது. அவன் அனல்வாதம் புனல்வாதத்திலுமே வென்ற பிறகு இவன் கூன் பாண்டியன் வந்து நின்ற சீர் நெடுமாறனாக அவன் பெயர் மாறுகிறது. அதுக்கு பிறகு இந்த சைவனர்கள்லாம் சமண மதத்தை சேர்ந்தவங்களாம் எவன்லாம் மன்னா இதில் இருந்தானோ அதை இது பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அவருடைய பயணம் என்பது மயிலாப்பூருக்கு வருகிறது. அங்கே மயிலாப்பூரில் சிவனேசன் ஒருத்தர், அவர் பூம்பாயவாயின்னு ஒரு பொண்ணு, அதை வந்து திருஞான சம்பந்தருக்கு தான் கட்டி கொடுக்கணுங்கிற நோக்கத்திலே அதை வளர்க்குறாரு. ஆனால் அது இறந்து போகுது. இறந்து போனோன்னா அதனுடைய அஸ்தியும் எலும்புகளை எல்லாம் ஒரு பானையில் வைத்திருக்கிறார். எவ்வளோ பெரிய சவால் பாருங்கள். மற்ற சித்தர்கள் நாயன்மார்கள் எல்லாம் இறந்து கிடந்தவர்களை தான் உயிர் தெழ வைத்திருக்கிறார்கள். இவரும் அது மாதிரி பண்ணியிருக்கிறார். இப்போ இந்த இடத்துல எப்படியாவது என் பொண்ணு வரணும் என்று சொன்ன உடனே பதிகம் பாடி அந்த பூம்பாவை என்கிற பெண் கனவிலிருந்து விழித்தெழுவது போல், இரவு முழுதும் உறங்கி விழித்தெழுவது போல் ஏந்திரிச்சு வர பண்ணுறாங்க. அப்போ நம்மளுடைய சிவனேசன் வந்து கேட்குறார், நீங்களே எங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், உங்களுக்காகவே அவளை வளர்த்திருக்கிறேன். அப்போ அவர் என்ன சொல்கிறார், முன்மா இருந்தால் நான் ஏற்றுக்கிடுவேன், இப்போ நான் வந்து அந்த பெண்ணுக்கு உயிர் கொடுத்திருக்கிறேன், உங்களைப் போல் நானுமே ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறேன், அவளை என் மகளாக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி, அதுக்கப்புறம் அவருடைய யாத்திரை அந்த நம்ம சொன்ன 220 ஊர்களுமே அப்படியே மெல்ல வரார். அதற்கு பிறகுதான் இறுதியாக அந்த திருநல்லூர் வராரு. திருநல்லூர் வந்தவொடனே தான் அங்கே நம்மாண்டாள் நம்பியினுடைய மகள் சொக்கியார், அவங்க தந்தையாருடைய விருப்பப்படி அங்கே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அவரை திருமணம் செய்கிறார். திருமணம் செய்ததை விட ஒரு பெரிய கடைசி பதிகம் அங்கே தான் பாடுகிறார். அந்த இவருடைய மனைவி சொக்கியார் மற்ற அந்த திருமணத்துக்கு வந்திருந்த உறவினர்கள் எல்லோருமே அப்படியே ஜோதியில் மறையிறாங்க. எல்லாரையுமே இறைவன் ஆட்கொள்ளுகிறார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னேறி குவிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் தாமம் நமச்சிவாயமே என்று பாடுகிறார் பதிகம். அதாவது காதலாகி கசிந்து ரொம்ப இறைவன் பேரிலே விரும்பி 24 மணி நேரம் அவரை உச்சாரணம் செய்து கண்ணீர் மல்கி ஓதுவார். மிக நம்பிக்கையோடு ஓதணும். சில பேர் அவநம்பிக்கையாக இருப்பான். ஒருத்தன் மலையிலிருந்து கீழே விழுகுறான். கீழே விழுகிற பொழுத ஒரு மரக்கிளையை பிடிச்சிக்கிறான். இறைவா, உன்னையே நம்பிக்கிட்டு இருந்தேனே, 24 மணி நேரம் உன் பேரையே சொல்லிக்கிட்டு இருப்பேனே, நான் இப்போ மலை மேலேருந்து விழுறனே, என்னை காப்பாற்றக்கூடாதா? அப்போ ஒரு அசரீரி கேட்குது, கையை விடுறாங்குது. இவனுக்கு ஒரு அவநம்பிக்கை, எப்படி கையை விடுறது? ஏற்கனவே பல 100 அடி தூரம் நம்ம கீழே வந்திருக்கோம் மலை உச்சிலேருந்து, இன்னும் எவ்வளோ தூரம் கீழே போகணுமோ தெரியாது, எப்படி கையை விடுறதுன்னு சந்தேகப்பட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக தொங்குறான். விடிஞ்ச பிறகு பார்த்தா தரைக்கு அவனுக்கும் அரை அடி தான் இருக்குது. அது இறைவனுடைய அசரீரியை கேட்டிருந்தாலும் அவன் அப்பயே வீட்டுக்கு போயிருந்திருக்கலாம். அப்போ அதுதான் கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை உண்மையாகவே அதை நேசிக்கணும். அதுதான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பது. வேதம் நான்கிலும், எல்லா வேதத்தையும் விட, நீ வேதம் படிக்காட்டினா கூட பரவாயில்ல, வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது. அந்த வேத நான்களை விட உண்மையானது எதுன்னு கேட்டால் நாதன் நாமம் நமச்சிவாயமே. நீங்கள் வேற எதுவுமே சொல்ல வேண்டாம். திருவாசகம் படிக்க வேண்டாம், திருமுறை படிக்க வேண்டாம், எதுவுமே படிக்க வேண்டாம். இந்த நமச்சிவாய வாழ்கன்னு மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி கடைசி பதிகம் கடைசி வார்த்தையாய் இந்த அடியார்களுக்கு அவர் சொல்லிவிட்டு போனது அதுதான். அந்த வகையிலே திருஞானசம்பந்தர் கொடுத்து குறைவாக சிந்தித்திருக்கிறோம். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு பதிகத்தையும் ஒவ்வொரு ஊரிலே அவர் செய்த சிறப்புகளையும் பேசுவதென்றால் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். நான் அந்த 63 நாயன்மார்களையும் முடித்த பிறகு பதிகங்கள் ஒவ்வொன்றையும் உங்கள் முன்னால் நான் பாடி பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த இரவிலும் செவிமடுத்து கேட்ட நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை காலை வேறொரு நாயன்மாரோடு சந்திக்கிறேன்.